தை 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 பொங்கல், தை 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 பொங்கல், தை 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 பொங்கல், தை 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 பொங்கல், பொங்கலோ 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 பொங்கல், பொங்கலோ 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 பொங்கல். பச்சரிசி பாலுடனே பானையிலே பொங்கல் வைப்போம். பச்சரிசி பாலுடனே பானையிலே பொங்கல் வைப்போம். இஞ்சியோடு மஞ்சளையும் கரும்பினையும் சேர்த்து வைப்போம். இஞ்சியோடு மஞ்சளையும் கரும்பினையும் சேர்த்து வைப்போம். கரும்பினை போல் வாழ்க்கை என்றென்றும் இனித்திடுமே. கரும்பினை போல் வாழ்க்கை என்றென்றும் இனித்திடுமே. இனித்திடும் வாழ்க்கையை நாம் பக்குவமாய் வாழ்ந்திடுவோம். இனித்திடும் வாழ்க்கையை நாம் பக்குவமாய் வாழ்ந்திடுவோம். தை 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 பொங்கல், தை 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 பொங்கல், தை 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 பொங்கல், தை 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 பொங்கல், பொங்கலோ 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 பொங்கல். காணும் பொங்கல் அன்று நாமும்
நண்பரோடு சேர்ந்திடுவோம்.
காணும் பொங்கல் அன்று நாமும் நண்பரோடு சேர்ந்திடுவோம். ஜல்லிக்கட்டு காளையை போல் மகிழ்ச்சியாக துள்ளிடுவோம். ஜல்லிக்கட்டு காளையை போல் மகிழ்ச்சியாக துள்ளிடுவோம். உறவுகளோடு சேர்ந்து மகிழ்ந்து நாமும் ஆடிடுவோம். உறவுகளோடு சேர்ந்து மகிழ்ந்து நாமும் ஆடிடுவோம். தை திருநாளினையே செந்தமிழால் பாடிடுவோம். தை திருநாளினையே செந்தமிழால் பாடிடுவோம். தை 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 பொங்கல், தை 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 பொங்கல், தை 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 பொங்கல், தை பொங்கல், பொங்கலோ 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 பொங்கல்.
தை தை
உழவனின் உழைப்பினையே மறந்தவனும் மனிதனில்லே. உழவனின் உழைப்பினையே மறந்தவனும் மனிதனில்லே. தந்தை தாய் மறப்பவனும் வாழ்வதிலே அர்த்தமில்லே. தந்தை தாய் மறப்பவனும் வாழ்வதிலே அர்த்தமில்லே. பூமி தாயை கும்பிடுவோம் மண்ணெல்லாம் பொன்னாகும். பூமி தாயை கும்பிடுவோம் மண்ணெல்லாம் பொன்னாகும். சூரியன கும்பிடுவோம் வாழ்வெல்லாம் ஒளி வீசும். சூரியன கும்பிடுவோம் வாழ்வெல்லாம் ஒளி வீசும். தை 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 பொங்கல், தை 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 பொங்கல், பொங்கலோ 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 பொங்கல், பொங்கலோ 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 பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.